ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குப்பையில் தூக்கி போடுற ஒரு பொருளை வச்சு ஆயிரக்கணக்கில் பணம் மிச்சம் பண்ணலாம். அதுதான் நம்ம சேனலோட மோட்டிவே. இன்னைக்கு தூக்கி போடுற இந்த மெடிசன் டப்பாவெல்லாம் வச்சு 5 Reuse ideas பார்த்துடலாமா? Welcome to 3 Days 3 Topics. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஐடியா நம்பர் 1, ஃபர்ஸ்ட் ஐடியா என்ன அப்படின்னு பார்க்கலாம். இப்போ தங்கம் விற்கிற விலைக்கு வெள்ளி விற்கிற விலைக்கு விலையை கேட்டாவே ஹார்ட் அட்டாக் தான் வரும். பட் அது மாதிரி வாங்கி யூஸ் பண்ணாமல் நம்ம தினமும் ஒன்று அப்படி யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு டிப் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி தூக்கி போடுற அந்த மாத்திரையோட கவர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கவர் எடுத்துக்கோங்க. அதில் இருக்கிற அந்த அலுமினியமை மட்டும் நல்லா மொத்தமாக வந்து கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு மொத்தமாக வேணுமோ அந்த அளவுக்கு வந்து கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் மெலிசாக இருந்துச்சுன்னா ஓகே அப்படின்னு தோணுச்சு, அதனால கொஞ்சம் மெலிசாக ஒல்லி குச்சானா கட் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் ஒரு மார்க்கர் எடுத்துக்கோங்க. உங்கள் கையோட அளவுக்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரி அழகாக வந்து வளைய மாதிரி மேக் பண்ணிக்கோங்க. மேக் பண்ணிவிட்டு அளவு வந்து எடுத்து பார்த்துக்கோங்க. கரெக்டாக எடுத்து பார்த்ததுக்கப்புறம் இது வந்துட்டு ஃபெவிக்விக் அப்படி இல்லைன்னா க்ளூகன் அப்ளை பண்ணி இந்த மாதிரி ஒட்டிக்கோங்க. கடைக்கு போனால் தான் உன் அளவுக்கு செஞ்சாதான் உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. பட் செஞ்சு தான் பார்த்தேன், அப்பயும் லூஸாக தான் இருக்குது. அது என் தலையில் எழுதியிருக்க விதி போல். யாருக்கெல்லாம் அந்த மாதிரி மோதிரம் நைட்டி இதெல்லாம் அமையவே அமையாதுன்னு கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் ஒரு தோட்டுக்கு ஆப்ரேஷன்லாம் பண்ணி அந்த தோட்டிலேருந்து ஒரு கல் எடுத்து வச்சு நம்ம மோதிரத்துக்கு டாலராக ஒட்டிட்டேன் அப்படின்னா அப்படியே டைமண்ட் மோதிரமே தோத்துரும். அந்த அளவுக்கு பக்காவாக வந்துட்டு செட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ எப்போதுமே வந்துட்டு செய்யறது முக்கியம் இல்லை, ப்ரெசன்டேஷன் ரொம்ப முக்கியம். அதனால் நானே ஒன்று வந்து ரெடி பண்ணி இந்த மாதிரி செஞ்சு வச்சிருக்கேன். இப்போ நம்மளோட டைமண்ட் ரிங், சாரி நம்மளோட வெள்ளி ரிங் மாதிரி இருக்கிற ஒரு ரிங் வந்து ரெடி ஆகிடுச்சு. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இதை உங்கள் சாரிக்கு மேட்ச் பண்ணி போட்டால் யார் நம்மளை வந்து கேள்வி கேட்க போகிறாங்க சொல்லுங்கள். இப்போ என்னென்னமோ நகைலாம் வந்துருச்சு, சில்வர் இல்லை கோல்டு பிளேட்டடு அது இது எது தங்கம்னே தெரியாது. இது மாதிரி நம்ம போட்டு போனால் ஒன்றும் தப்பு இல்லை. உங்கள் குழந்தைங்களுக்கு தாராளமாக உங்கள் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக செஞ்சு கொடுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ஐடியா நம்பர் 2, அடுத்தது என்னன்னு தெரியல, ஒரே தங்க நகை மோகமாக இருந்தது. அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது தூக்கி போடுற ஒரு மாத்திரை அட்டை தான் நான் வந்து எடுத்திருக்கேன். ரவுண்ட் ஷேப்பில் நான் வந்து எடுத்திருக்கேன். இது ஓவல் ஷேப்லேயே அவைலபிளாக இருக்கும். நீங்கள் ஓவல் ஷேப் என்னனாலும் ஓவல் ஷேப் எடுத்துக்கலாம். அடுத்தது உங்கள் சாரிக்கு மேட்ச் ஆகிற மாதிரி கண்டிப்பாக நெயில் பாலிஷ் வாங்கி வச்சிருப்பீங்க. அந்த நெயில் பாலிஷ் எடுத்து அப்படியே மொட்டை மண்டையில் சந்தனம் தடவுற மாதிரி அழகாக முழு முழுன்னு வந்து தடவி விட்டுருங்க. தடவி விட்டுட்டு அது எந்த டிஸ்டர்பும் பண்ணாமல் செவனேன்னு அது பாட்டுக்கு வந்துட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து காய வச்சிருங்க. அப்போ தான் வந்துட்டு நல்லா காயும். பட் அந்த அளவுக்கு எனக்கு வந்து பொறுமை கிடையாது. அதனால் கொஞ்சம் காயறதுக்கு முன்னாடி ஆர்வ கோளாறுல எடுத்து முடிச்சிட்டேன். இப்போ ரெண்டு பக்கமும் எடுத்து முடிச்சாச்சா. அடுத்ததான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்ககிட்ட இருக்கிற அந்த மாதிரி குட்டி குட்டி பீட்ஸு இல்லை அப்படின்னா ஏதாவது பழைய ப்ளவுஸில் இருந்த இதெல்லாம் கொடுத்துருப்பீங்கல்ல, பார்டர்லாம் கொடுத்துருப்பீங்களா, கல் வச்சது அந்த இது லேஸ், அந்த லேஸ் மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது எதெல்லாம் வேணும்னு தூக்கி நினைக்கிறீங்களோ அதெல்லாம் தூக்கி இந்த மாதிரி ஃபெவிகால் அப்ளை பண்ணி ஃபுல்லாக வந்து ஒட்டிக்கோங்க. ஒரு இது ஃபுல்லாக ஒட்டி முடிச்சுட்டு அது மாதிரி ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து காய வச்சிருங்க. காய வச்சு முடிச்சிட்டிங்க அப்படின்னா பார்க்கறதுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ தான் நம்மளோட கட்டிங் ஒட்டிங் வேலை வந்து பார்க்க போகிறோம். அப்படி அழகாக வந்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட சிசர் வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒட்டி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட க்யூட்டான அழகான இயரிங்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது போட்டு பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ அழகாக இருக்கும். சொன்னால் நம்ப மாட்டீங்க. லாஸ்ட்டில் போட்டு காட்டுறேன், ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ வந்து இதுக்கு ஒரு பேஸ் ரெடி பண்ணணும் இல்லையா, அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த தோடு ஒன்று காண போச்சு, அந்த தோடு ஒன்று காண போச்சு. ஸோ ரெண்டும் வந்து தெண்டமாக தான் இருந்தது. அதை வந்து வீணாக்க வேணாமே அப்படின்றதுக்காக அது மேலே தூக்கி அழகாக வந்துட்டு சோஃபாவில் உட்கார்ற மாதிரி இதை வந்து ப்ளேஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்மளோட சூப்பரான இயரிங் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படி கையில் பார்த்தா இவ்வளோ அழகாக இருக்கே, இதை போட்டு பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்றதுக்காக உங்களுக்கு வந்து போட்டு காமிச்சிருக்கேன் பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்கும். உங்களோட சாரீ கலருக்கு மேட்ச் பண்ணி மேட்ச் பண்ணி நீங்கள் வந்து போட்டுக்கலாம்.
உங்கள் குழந்தைங்களோட ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக லுக்காக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒயிட் ஸ்டோன் இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஐடியா நம்பர் 3. அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா பெரிய சைஸ் எம்எல் மூடியாக நான் வந்து எடுத்து வச்சிருக்கேன். அது எதுக்கோ ஒரு கொடுத்தாங்க, அது எதுக்குன்னு தெரியல. அந்த மூடி நான் வந்து 2 எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் அந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டிலோ இல்லை வந்துட்டு வந்து அந்த பர்ஃப்யூம் எது வேணாலும் நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கலாம். ரோலான் இருந்துச்சுன்னா ரோலான், தைல பாட்டில், நெயில் பாலிஷ் டப்பா, ஏதோ ஒன்று நடுவில் சப்போர்ட்டுக்கு இருக்கணும், அவ்வளோதான். இந்த மாதிரி வச்சிட்டிங்களா இந்த சைடு இந்த சைடு அழகாக கம் வந்து அப்ளை பண்ணி ஒட்டிக்கோங்க. சப்போஸ் 4 மூடி வச்சிருந்தீங்க அப்படின்னா 4 கூட நீங்கள் வந்துட்டு ஒட்டி வச்சுக்கலாம். இதை திடீர்னு பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஹோட்டலில் சாம்பார் சட்னி வைக்கிற அந்த கிண்ணம் மாதிரி தான் இருக்குது பார்க்கறதுக்கு. பட் இதை கொஞ்சம் அழகுக்கு அழகு சேர்க்கும் விதமாக என்ன பண்ண போகிறோன்னா, என்கிட்ட இருக்க அந்த பிரேஸ்லெட்டுக்கு ரெடி பண்ண அந்த திங்ஸ்லாம் கொஞ்சம் எக்ஸஸாக இருந்துச்சு. அந்த திங்ஸ் எல்லாம் தூக்கி அப்படியே அழகாக வந்துட்டு அது மேலே வந்து அப்படியே டக்கு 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 டக்குன்னு ஃபெவிகால் அப்ளை பண்ணி ஒட்டி முடிச்சிட்டேன். ஒட்டி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஆன்டிக் ஃபினிஷில் இருக்கிற ஒரு ப்ராடக்ட் மாதிரி இருந்தது. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த மாதிரி பீட்ஸ்லாம் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அந்த துணிக்கு ஓட்டுற லேஸ்லாம் வச்சிருந்தீங்க அப்படின்னா தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். தூக்கி போடுற குழந்தைங்களோட ஷர்ட்டில் நிறைய டிசைன்ஸ் இருக்கும், லேஸ் ஒர்க்கு, அதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மூடி வேணும் அப்படின்னா போட்டுக்கலாம், இல்லை வேணாம் அப்படின்னா தூக்கி போட்டுடலாம். இல்லாமையே வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. இப்போ இதில் திருநூறு, குங்குமம், சந்தனம், குங்குமம் அந்த மாதிரி நீங்கள் வந்து வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வேறு ஏதாவது போட்டுக்கிறனாலும் போட்டு வச்சுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஐடியா நம்பர் 4. அடுத்த ஐடியா அது ரொம்ப சிம்பிளான ஐடியா தான், எந்த மெனக்கடலும் நமக்கு தேவையில்லை. பட் தூக்கி போடாமல் இதை ரீயூஸ் பண்ணலாம். என்னென்னா இந்த குழந்தைங்களுக்கு இயர் ட்ராப்ஸு, அப்புறம் வந்துட்டு அந்த நேசல் அதுக்கெலாம் வந்துட்டு அந்த ட்ராப்ஸ் பாட்டில் கொடுப்பாங்கல்ல, அந்த பாட்டிலை வந்துட்டு நல்லா கழுவி வாஷ் பண்ணிவிட்டு அதில் ஆயில் ஊற்றி வச்சிட்டிங்க, தேங்காய் எண்ணெய் ஊற்றி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா மிஷின் யூஸ் பண்ணுற சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் இருக்கீங்க. ஸோ உங்களோட தையல் மிஷினுக்கு எண்ணெய் போடுற அந்த இதுவாக நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா கதவு வந்து மழைக்காலம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா நமக்கு வந்து தொண்டையில் கிச் கிச் வர மாதிரி அதுக்கும் தொண்டையில் கிச் கிச் வந்துடும். ஸோ அந்த இதை நீங்கள் போக்குறதுக்கு தாராளமாக இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஐடியா நம்பர் 5. அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப் தான். தூக்கி போடுற சிரப் பாட்டில் வந்து எடுத்துக்கோங்க. அந்த சிரப் பாட்டிலுக்கு கேப்பும் இருக்கணும், கேப்புக்கு மேலே ஒரு கேப்பும் இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிற பாட்டிலாக வந்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸுக்கு வந்து தேவைப்படுதோ அந்த சைஸ்க்கு நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பலாம் தேவையில்லை, ரொம்ப குட்டியாக தான் தேவைப்பட்டுச்சு. அதனால் வந்துட்டு பாதிக்கும் கொஞ்சம் கம்மியாக வந்து நான் வந்து ஹாஃபாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ணதுக்கப்புறம் அதை நல்லா கழுவி குளிப்பாட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். எடுத்துகிட்டு வந்துட்டோம் அப்படின்னா நம்மளோட சூப்பரான ஒரு ஃபில்டர் வந்துட்டு ரெடி ஆகிடும். அதாவது அந்த என்னது வடிகட்டி சொல்லுவாங்கல்ல, அது பேரே மறந்துச்சு, ஃபனல், அது வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் ஆயில் ஊற்றுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதில் என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஆயில் யூஸ் பண்ணிவிட்டு எங்கே கீழே சிந்துமோ அப்படின்ற கவலை நமக்கு தேவையில்ல. அழகாக வந்து இந்த மாதிரி மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். டபுள் லேயர் பாதுகாப்பாக அந்த எம்எல் மூடியும் இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஓப்பனில் இருக்கும்னு கவலையே தேவையில்ல. ஸோ இந்த வீடியோ உங்க எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏற்கனவே சிரப் பாட்டில் மெடிசன் கவர் வச்சு நிறைய பார்ட் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட வீடியோட லிங்க் வந்து சேனல் டிஸ்கிரிப்ஷனில் தர, மறக்காம செக் பண்ணி பாருங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.